வக்கர கிரகங்கள் செயல்கள். கிரகங்களின் வக்கர நிலை என்பது ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட கிரகம் பின்னோக்கி செல்வதை குறிக்கிறது. பொதுவாக கிரகங்கள் பின்னோக்கி செல்வதில்லை. ஆனால் பின்னோக்கி செல்வது போல தோற்றம் கொண்ட வக்கர நிலை எப்படி ஏற்படுகிறது? அனைத்து கிரகங்களும் அதன் பாதையில் முன்னோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றன. இருப்பினும் வக்கர கிரகங்களின் நிலையை நாம் அறிவியல் படி பார்க்கும்போது நாம் தினமும் சூரியன் உதயமாவதையும் மறைவதையும் பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் சூரியன் ஒரே இடத்தில் இருக்கிறது. ஆனால் பூமி சூரியனை சுற்றி நீளவட்ட பாதையில் சுழன்று கொண்டே இருப்பதால் சூரிய உதயம் மறைவு நிகழ்கிறது. இப்படி வக்கரகதி நிலை அடையும் போது ஒரு கிரகம் தான் கொடுக்க வேண்டிய பலனுக்கு அப்படியே எதிராக கொடுக்க நேரிடும். அதாவது சுபகிரகம் நன்மை செய்வதற்கு பதிலாக கெடு பலன்கள் கொடுப்பது அல்லது எந்த பலனும் தராமல் போதல் நிகழ்வும். அசுப கிரகங்கள் நல்ல பலனை தரக்கூடிய நிலை கூட இருக்கலாம். இருப்பினும் ஒரு வக்கர கிரகம் முழுமையாக எதிர்மறையாக செயலாற்றும் என்பது இருப்பதில்லை. தனது காரகத்துவத்தையும் தனது வீட்டின் ஆதிபத்தியத்தையும் ஒரு மாற்று சிந்தனையுடன் மாறுபட்ட விதத்தில் செயலாற்றுவதற்கு ஜாதகரை தூண்டும். ஆனால் அதே சமுதாயத்தின் கண்களுக்கு மாறுபாடாக தோன்றினாலும் ஜாதகரை பொறுத்தவரை சரியாக இருக்கும். ஒரு கிரகம் வக்கரமாகி உள்ளது என்பது அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவத்தின் தன்மையை ஜாதகர் கஷ்டங்கள், சிரமங்கள், அதன் செயல் மீண்டும் மீண்டும் செய்வது, சிறிதளவு அவமானம், கைக்கு கிடைத்தது வாய்க்கு கிடைக்காதது, கிடைக்கும் என நினைச்சேன் ஆனால் கிடைக்கல, கிடைக்காது என நினைத்தேன் ஆனால் கிடைச்சது, என்னால் என்றும் ஒரு நாள் இது முடியும் என்று நினைப்பதோ அல்லது செயல்படாத வைப்பதோ வைப்பது, ஒரு விஷயத்தை அல்லது ஒரு செயலை விரும்பாமல் தொடங்கி விரும்பி செய்வது, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் ஆனால் அது எனக்கு தேவையில்லை என்று எண்ண வைப்பது, எனக்கு அது சுத்தமாக தேவையில்லாதது ஆனால் நான் அடைந்தே தீருவேன் என்று பிடிவாத தன்மையில் இருப்பது தான் என்ற வீட்டில் நீங்காத ஒரு தழும்பை ஏற்படுத்துவதும், அது உடலாக இருக்கலாம், சம்பவமாக இருக்கலாம். இப்படி இன்னும் ஏராளமான தன்மைகளை கொண்டது தான் வக்கர கிரகம். உதாரணமாக குரு வக்ரம் பெற்றவர் குரு காரகத்தன்மையில் தங்களது நிலைப்பாட்டை சமுதாயத்தின் போக்கிற்கு மாறுபட்ட தன்மையில் யோசிப்பார். அதில் குறிப்பாக ஐந்தாம் இடம் குருவின் வீடாக வரும்போது குலதெய்வம் சார்ந்த காலகாலமாக விட வரும்போது குலதெய்வம் சார்ந்தது முன்னோர்கள் மூலமாக இருந்து வந்த அடிப்படை கட்டமைப்புகள் ஏன் இப்படி வழிபடக்கூடாது என்று யோசிப்பார்கள். வாய்ப்புகள் கிடைத்தால் அதனை செயல்படுத்தி பார்ப்பார்கள். ஒரு கிரகம் வக்கர நிலையில் உச்சம் பெற்றால் நீச்சத்தன்மையும் வக்கர நிலையில் நீசம் பெற்றால் உச்சத்தன்மையும் வழங்குவது என்றாலும் முழுமையாக தன் நிலையிலிருந்து மாறிவிடாது.
அதுவே வக்கர கிரகம் மற்றொரு வக்கர கிரகத்தோடு இணையும் பொழுது தான் இழந்த பலனை இரட்டிப்பாக தரும். அதே வக்கர கிரகம் மற்றொரு வக்கர கிரகத்தின் பார்வை பெறும்போது தான் இழந்த பலனை இரட்டிப்பாக தரும். இணைவோ பார்வையோ எட்டு பாகைக்குள் இருக்கும்போது அதன் பலன்கள் வீரியமிக்கதாக இருக்கும். அதாவது ஒரு கிரகம் வக்கரம் பெற்று வக்கரத்தின் பார்வையோ வக்கர கிரகத்தின் சேர்க்கையோ அது ராகு கேதுவாக கூட இருக்கலாம். இப்படி இருக்கும்போது அந்த கிரகத்தின் காரத்துவங்கள் எந்த மாற்றமும் இன்றி அதே நிலையில் தனது சாயலை மாறுபட்ட சிந்தையில் ஜாதகருக்கு வழங்கும். ஒரு பாவத்தின் வக்கர கிரகங்களோடு எட்டு பாகைகள் இணைந்த நேர்கதியில் செல்லும் மற்றும் கிரகங்கள் அது குறிப்பிட்ட வக்கர கிரகத்தின் நட்பு கிரகங்கள் இருப்பின் அவர்களோடு இணைந்து ஒருமித்த பலனை வக்கரங்கள் கொடுக்க மாட்டார்கள், தனித்தே செயல்படுவார்கள். அதே சமயம் லக்கண சுபர்களோ இயற்கை சுபராக இருந்தால் இருப்பினும் ஒரு வக்கர கிரகத்தோடு எட்டு பாகைக்குள் இணைந்து நிற்கும் நேர்கதி கிரகத்தை அந்த குறிப்பிட்ட வக்கிரம் உண்டு இல்லை என்று ஆக்கிவிடும். உதாரணம் பேர் பத்து பேர் மலை மீது ஏறுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். எதிரே பத்து நபர்கள் மலையிலிருந்து கீழே இறங்குகிறார்கள் என்று பார்க்கும்போது மலையிலிருந்து இறங்குபவர்களின் பலத்தை காட்டிலும் மலை மீது ஏறுவர் பலம் மிகவும் குறைவாக இருக்கும். அத்தகைய சூழலில் அவர்கள் மீது இவர்கள் இடித்தால் மேலே ஏறுபவர்கள் இயங்கு சென்று விழுவார்கள் என்று யோசிக்க முடியாது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த நபராக இருந்தாலும் ஒரு மலையின் மீது இருந்து கீழே இறங்குபவர்கள் பெரிய அளவில் பேசிக்கொள்ளாமல் மலையை விட்டு இறங்குவது இல்லையே, குறிக்கோளாக இறங்கி கொண்டிருப்பார்கள். இரண்டு வக்கரங்கள் ஒரே பாவத்தில் நின்று அவற்றை ராகு கேதுகள் பார்வை செய்வது அல்லது இணைவு பெறுவது அல்லது ஒரு வக்கர கிரகத்தை மற்ற வக்கர கிரகம் பார்வை செய்வது, இது போன்ற ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகளை வக்கர கிரகங்கள் ஒரு பாவக ரீதியாக தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவம் மிகுந்த வலிமை பெறுகிறது. இது தொடர்பாக பெற்ற கிரகங்கள் காரத்துவங்களை அந்த கிரகங்கள் வாரி வழங்குகிறது. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்களை யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது. ஒரு வக்கர கிரகம் சார்ந்த காரத்துவம் என்பது ஜாதகருக்கு பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கும். அதாவது அந்த வக்கர கிரகத்தின் உயிர் மற்றும் பொருள் காரத்துவம் சார்ந்த ஜாதகர் மிகவும் பிரியமாக இருப்பார். எந்த சூழலையும் அந்த உயிர் காரகத்தில் இருந்து ஜாதகரை பிரிக்க முடியாது. ஒருவருக்கு ஒரு வக்கர கிரகம் இருக்கும்பொழுது அவருக்கு வாழ்நாளில் அந்த கிரகத்தின் தசா புத்தி வரவில்லை என்றாலும் கூட அதற்கான காரத்துவத்தை அவர் இறப்பதற்கு என்றும் ஒரு நாள் அவருக்கு வழங்கி தீரும். மேலும் வக்கரங்கள் என்பது ராமாயணத்தில் வரும் வாலியைப் போல பலன் கொடுக்கும். அதாவது வாலிக்கு அவரது முன்னால் யார் இருந்தாலும் அவருடைய வீரம் பலம் இவை இரண்டும் வாலிக்கு சென்றுவிடும். அதுபோல் ஒருவருக்கு ஒரு கிரகம் வக்கிரம் பெறும்போது அந்த வக்கரத்தின் காரத்துவங்கள் அவர் எதிரில் உள்ளவர்கள் இருந்து அவர் கிடைத்துவிடும். அதாவது வக்கரம் பெற்ற கிரகத்தின் காரத்துவம் எந்த குருவிடம் செல்லாமலும் பிரபஞ்சம் அவர் வழங்கிவிடும். ஒருவர் வித்தையை அவர் ஆயுள் முழுக்க கற்றுத்தந்தவர் என்றாலும் அவர் முன்னே அந்த வித்தை சார்ந்த காரத்துவம் கொண்ட கிரகத்தை வக்கிரமாக கொண்ட ஒருவர் அவரோ சிறிய நாட்களை பழகினால் இவர் காலம் முழுக்க கற்ற வித்தையை குறிப்பிட்ட சில நாட்களில் அவரிடம் இருந்து கற்றுக்கொள்வார். அதாவது அந்த வித்தை இருவருக்கும் தானாகவே அவரிடம் இருந்து கிடைத்துவிடும். அல்லது பிரபஞ்சம் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த காரத்துவ அறிவை குறிப்பிட்ட கிரகம் வக்கிரம் பெற்ற ஒருவருக்கு தானாக சென்று வரக்கூடிய சாத்தியக்கூறுகளை வழங்கிவிடும்.
நேர்கதி கிரகம் ஒரு விஷயத்தை பூர்ணமாக தெரிந்து கொள்ள வைக்கும். வக்கரகதி கிரகங்களை ஒரு விஷயத்தை பூர்ணமாக தெரிந்து கொண்ட நபர்களை அவர் மூலமாக உருவாக்கும். ஒரு நேர்கதி கிரகம் என்பது தனக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு முழு திருப்ப போது இன்றும் இருந்துவிடும். அந்த கிரகம் வக்கிரம் அடையும் போது அந்த காரத்து முடிவே என்பது கிடையாது. உதாரணமாக சுக்கிரன் வக்கிரம் பெற்றால் ஒருவருக்கு அவரது வாகனம் மற்றும் காட்டிலும் தனக்கு பிடித்தது போல் தனித்தனிமையாக தெரியும்படி அரங் அலங்கரித்துக் கொள்வதில் கவனம் செலுத்துவார். கம்பெனியின் ஒரு வாகனத்தை அப்படியே அவருக்கு பயன்படுத்தினால் பிடிக்காது. அதனை தனக்கென்று போல் கஸ்டமைஸ் செய்து கொள்வார். உதாரணமாக புதன் வலிமை பெற்று நேர்கதியில் இருக்கக்கூடிய ஜாதகர் நல்ல கல்வி திறன் உடையவராக இருப்பார். அதே சமயம் புதன் வக்கிரம் பெற்றவர்கள் பல பல திறன்கள் வாய்ந்த கல்வியாளரை உருவாக்கக்கூடிய திறன் பெற்றிருப்பார். அதே போல் தான் கற்ற கல்வி சார்ந்த வேலைக்கு செல்ல மாட்டார்கள். ஒரு கிரகம் நேர்கதியில் இருக்கும்போது அந்த கிரக காரத்துவம் சார்ந்த அனைத்து ஜாதகர்களும் தேடுதல் நோக்கி சென்று அதனை பெறுவதற்கு முயற்சி செய்வார். அல்லது ஜாதகர் அந்த கிரகத்தின் காரத்துவத்தை முழுமையாக அடைவார். அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட கிரகம் வக்கரம் பெறும்போது அந்த வக்கர கிரகம் சார்ந்த காரத்துவங்களை பெரிய அளவிற்கு ஜாதகர் உருவாக்குவார் அல்லது அது போன்ற காரத்துவம் கொண்ட மனிதர்களை உருவாக்குவார். மற்றும் அந்த கிரக காரத்துவங்களை கொண்ட பொருட்கள் இந்த சமுதாயத்துக்கு பெரிய அளவில் பயன்படும் வண்ணம் தயாரித்து வழங்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருப்பார். உதாரணமாக ஒரு செவ்வாய் கிரகம் வக்கரம் பெற்றிருக்கும் போது செவ்வாய் என்பது வீரம், வேகம், அவசரம் எல்லாம் குறிப்பிடும். செவ்வாய் வக்கரமடைந்த ஒருவரின் ஏதேனும் ஒரு சூழ்நிலையை ஒருவர் சண்டையிடுவதற்கு வருகிறார் என்ற போதும் சண்டையிட வருபவரின் வீரத்தையும் தைரியத்தையும் அனைத்துமே வக்கரமடைந்த நபருக்கு தானாக சென்றுவிடும். அது போன்ற சூழலில் இவரிடம் சண்டைக்கு அல்லது இவரை மிரட்டுவதற்கு வந்தவர் சரணாகதி ஆகி நிற்பார். இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து நமக்கெல்லாம் வழங்கிவிட்டு சென்றவர்கள் ஜாதகத்தில் கட்டாயம் வக்கரங்கள் இருக்கும். அப்படி இல்லை என்றால் ராகு கேதுகள் மிகவும் தூப பலத்துடன் லக்னாதிபதியின் தொடர்பில் இருக்கும். ஒருவருக்கு எத்தனை வக்கரங்கள் அவர் ஜாதகத்தில் இருக்கிறதோ அத்தனை கிரகங்கள் சார்ந்த காரகத்தை அவர் சமுதாயத்தில் அர்ப்பணிப்பதற்காக பிறந்திருப்பார் என்று பொருள். பொதுவாக வக்கரங்களை சார்ந்த நுணுக்கள், கண்டுபிடிப்புகள், படைப்புகள் யாவும் அவர் நாம் வாழ்நாள் முழுவதும் பிற்கால சமுதாய அங்கத்திற்கு கொடுத்துவிட்டு செல்வதாக பிறந்துகிறார் என்று அர்த்தம். நாம் இன்றைக்கு படித்து கொண்டிருக்கும் ஒரு அரிய பொக்கிஷம் ஜோதிடம் புத்தகங்களை உருவாக்கியவர் கூட புதன் அல்லது குரு வக்கரம் பெற்ற ராகுவின் கேது தொடர்பில் அதிக சுபத்துவம் வலிமை பெற்றவர்களே இருப்பார்கள். பொதுவாக ஒவ்வொரு கிரகமும் தன் காரத்துவ ஜாதகம் வழங்கினாலும் தன் சொந்த ஆதிபத்தியம் வீட்டின் மீது தனிப்பட்ட அக்கறை கொண்ட தனது சசாபுத்தியில் செயல்படும். ஆனால் அதே கிரகம் வக்கரம் அடையும் போது தன் சொந்த வீடுகளால் ஆதிபத்திய வீடுகளையும் காரத்துவங்களையும் விடுத்து தனது காரத்துவ ஜாதகத்தை மாறுபட்ட கோணத்தில் வித்தியாசப்பட்டு வழங்கி அவர் இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டும்.
ஒரு வக்கர கிரகம் சார்ந்து வரக்கூடிய புகழ், கௌரவம் இதனை ஜாதகர் ஒருபோதும் விரும்ப மாட்டாதவராக அவரது செயல்பாடு இருக்கும். ஒரு சுக்கிரன் குரு வக்கிரம் பெற்று மிக சுபத்தன்மையான சிறப்பான வலுவுடன் ஜாதகத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகமல் ஏராளமான பொருளாதார வசதிகளை கொண்டவராக இருப்பார். ஆனால் அதுக்கு திமிரோ ஆணவமோ சிறிதுமின்றி மிக ஏழ்மையான மக்களிடம் கூட எளிமையாக பழகி கொண்டிருப்பார். அதே போல் கிரகம் வக்கரமடைந்து அடையும் போது அந்த கிரகம் சார்ந்த உயிர்காரர் மீது ஜாதகர் அலாதியான பிரியம் கொண்டிருப்பார். அவரின் சுயமரியாதை குறைந்து வண்ணம் பிறர் நடந்து கொள்ளும் போது இவர் பொறுத்து கொள்ள மாட்டார். உதாரணமாக ஏழாவது சுக்கிரனோ வக்கரமடைந்து இருக்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகருக்கு அதிகமான ஜாதகத்தை ஆய்வு செய்யாமல் முக்கியமான காரணிகள் உடன்பாடு காரணமாக தாராளமான பெண்ணை கொடுங்கள் என்று நான் கூறுவேன். காரணம், அவர் மனைவி மீது அலாதியான பிரியம் வாழ்நாள் முழுவதும் வைத்திருப்பார் என்பதுதான் காரணம். அதேபோல் வக்கரங்கிரகம் தன்னுடைய இலக்கு என்பது என்றே தெரியாமல் மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணிக்கும். உதாரணமாக சனி வக்கரம் பெற்றிருந்தால் ஒருவர் சனி காரத்துவம் தொழில் என்ற மிகப்பெரிய இலக்கை நோக்கி தன் வாழ்நாளை பயணிப்பார். ஆனால் சனியின் காரணமாக குறிப்பிட்ட இந்த தொழிலை மட்டும்தான் எனக்கு ஈடுபாடு என்பதை அவர் உணர முடியாது. ஒருவர் லக்னாதிபதி வக்கரம் பெற்றிருந்தால் அவரின் குணநலை செயல்பாடு யாவும் மலையின் இருந்து உருண்டு வரும் மிகப்பெரிய பாறை போன்ற மிகவும் வீரியமாக இருக்கும். அதுபோல் நபர்களிடம் யாரும் எடக்கு மடக்காக சிக்கினாலும் உருண்டு வரும் பாறை சிக்கி சின்ன பின்னமாவது போல் நிகழ்வு உறுதி. அதுவே லக்னாதிபதி சனி செவ்வாயாக இருந்தால் அது போன்ற நபர்களிடம் அவர் குணம் அறிந்து செயல்பட வேண்டும். இல்லைன்னா உங்களை ஆண்டவன் தான் காப்பாற்ற முடியும்.